ஒருத்தர் டெல்லி போயிருக்காரு, இன்னொருத்தர் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல எல்லாமே கிடைச்சிருங்கிறாரு, இன்னொருத்தர் கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறாரு. என்னடா அது பொடி வச்சு காலையில பேசுறியே, இவ்வளவு ஜாலியா ஹாப்பியா இருக்கிறியே அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியல் நகர்வு அப்படி நடந்துகிட்டு இருக்குதுங்க. ஒருத்தர் அது டெல்லி போயிருக்காருன்னு சொன்னால அங்க போய் என்னென்னமோ பேசி ஒரு முடிவுக்கு வந்ததா அப்படி தகவல் வந்து வந்திருக்குது. இன்னொருத்தர் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல பாருங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குங்கிறாரு ஒருத்தர். ஒருத்தர் மட்டும் சொன்னார், ரெண்டு பேர் சொல்லிக்கிறாங்க, ரெண்டு பேர் முக்கியமான தலைங்க, ரெண்டு பேர் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தர் இன்னொருத்தர் வந்து கிடைச்சிருச்சு, அதான் அதான் சொன்னல ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல சாரி எல்லாம் கிடைச்சிருச்சுன்னு வந்து சொன்னாங்கல்ல, கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி யாரு சொன்னாங்க எது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலா பார்ப்போம். மறக்காம நம்ம எப்பயும் ரெக்வஸ்ட் பண்றதுதான், மறக்காம அந்த லைக்கும் ஷேரும் கொடுத்து பல பேர்த்துக்கு என்னடா முன்னாடியே லைக்கும் ஷேரும் கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப்பும் பெல் ஐக்கனையும் தான் கிளிக் பண்ண கேட்ப, இதெல்லாம் லைக்கும் ஷேரு நானும் சொல்லிட்டேங்க, சப்ஸ்கிரைப் பட்டனும் இந்த பெல் ஐக்கனும் அமைக்கி விடுங்க, அப்படியே புதுசா வர்றவங்களுக்கும் அந்த இது சொல்லி ரெக்வஸ்ட் பண்றது. ஆனா நீங்க பாக்குறீங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு. சப்ஸ்கிரைப் பட்டன் அந்த நம்ம டீம் எல்லாம் கேட்டுங்க, ஆனா என்னன்னா சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்க, யாரும் கிளிக் பண்ண மாட்டேங்கிறாங்க, புதுசா வர்றவங்க தான் பண்றாங்க, இருக்கிறவங்க நிறைய பேர் பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எனக்கு அது கவலையே இல்லை, நீங்க பாக்குறீங்கல்ல, நீங்க வந்தா மட்டும் போதும். நீங்க சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கனும் உங்களுக்கு விருப்பப்பட்டா, தவறு இந்த இந்த மூஞ்ச பார்த்து விருப்பப்பட்டா கிளிக் பண்ணுங்க, இல்ல இந்த மூஞ்சிக்கெல்லாம் தேவையா அப்படின்னா வேணா விட்டுருங்க. பாக்குறீங்க எனக்கு அதுவே பெரிய சந்தோஷங்க, பெரிய கொடுப்பனை, நீங்க பார்த்தா மட்டும் போதும். ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா அதான் அது சொல்லிட்டு நாம கேட்குற முறையெல்லாம் சொல்லிடுவோம். சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட மொபைலுக்கு நம்மளோட வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். எப்பா டீமு சொல்லிட்டேன்ப்பா, நம்ம சொல்றது அந்த கடமை. ஓகே, விஷயத்துக்குள்ள போயிடலாங்க. அதாவது டெல்லி ஒருத்தர் போயிருக்காரு போயிருக்காரு அப்படின்னு சொன்னல, ஆஹ் ஆமாங்க டெல்லி போயிருக்காரு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஆஹ் அடிப்படை உறுப்பினர் அந்த பொறுப்பிலிருந்து எல்லாத்தையும் நீக்கி வெளியே அனுப்பிச்சவர் நம்ம மதிப்புக்குரிய ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து டெல்லி போயிருக்காரு. ஆனா இவரா இந்த முறை போகல, இந்த முறை வந்து டெல்லி மேலிடம் வந்து குறிப்பா அமித்ஷா அவர்கள் அந்த சுற்று வட்டாரத்துல அவங்க வந்து கூப்பிட்டு இருக்கிறதா ஒரு தகவல். ஏன்னா ஏற்கனவே ஒரு விக்கெட் அவுட்டு வெளியே போயிட்டாரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து நம்ம காப்பாற்ற மாட்டோம், மீதி இருக்கிற டிடிவி தினகரன் அவர்கள் அப்புறம் நம்ம ஓபிஎஸ் அவர்கள் இவர்களை தக்க வைக்கிறதுக்கான அனைத்து முயற்சிகளும் நடக்குது அப்படிங்கிறத என்னோட அந்த நிகழ்வு அந்த நகர்வெல்லாம் பார்த்தா அப்படிதான் தோணுது. அதனாலதான் அவங்கள வந்து கூப்பிட்டுருக்காங்க. அங்க போய் நல்லா மரியாதை நிமித்தமா அமித்ஷா அவர்களை சந்திச்சு அவங்க எல்லாம் முடிச்சுட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆஹ் எல்லாரும் சொல்ற அரசியல் விமர்சகர் அரசியல் நம்மளோட பெரிய ஆளுங்க எல்லாரும் சொல்றது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா நமக்கு கிடைச்ச தகவல் அடிப்படையில் அவங்க மறுபடியும் என்டிஏ கூட்டணியிலேயே சேர்றதா இருக்குது. அதாவது என்டிஏ கூட்டணியில் வந்து ஒரு அங்கமா இருக்க போறாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனியா இருக்க போது. ஆனா வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து இங்க எடப்பாடி பழனிசாமி ஐயா நம்ம ஐயா தான் அப்படியே நிக்கிறாரே ஸ்ட்ராங்கா, நான்லாம் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு சேர்த்துக்கிட்டாரா என்னன்னு தெரியல, அவங்களுக்குள்ள என்ன நினைச்சோ. ஓகே, எது எப்படியாங்க ஆஹ் ப பன்னீர்செல்வம் ஐயா வந்து என்டிஏ கூட்டணியில இருக்கிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்குது. பார்ப்போம் வரப்போற காலத்துல என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இருந்தா சந்தோஷம்.
ஒரு ஒரு நிறையான அந்த நான்கு முனை மூன்று மூன்று முனை போட்டிலாம் சொல்றாங்கல்ல, அதை நம்ம கண் கூட பார்க்கலாம். யாரா இருக்கு, எவ்வளவு பலம் இருக்க போகுது, எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஆஹ் அதை பத்தி பார்த்துட்டு அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல எல்லாம் கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சுன்னு வந்து குதிச்சுக்கிட்டு இப்படி சொன்னேடா, என்னடா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல எல்லாம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு. இது அரசியல் சம்பந்தப்பட்டது இல்லதான், ஆனா இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இதை சொல்லிட்டு போனாதான் ஒருத்தர் கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சுன்னு சொன்னதுக்கு வந்து வரும்ல. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய சுவாமிஜி உங்களுக்கு எல்லாம் தெரியும், nithyananda அவர்கள் வந்து ஆஹ் சொல்லியிருக்காரு. ஆஹ் எப்படி சொல்லியிருக்காரு? ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கும். வளமும் அப்படின்னு சொன்னா அத்தனையும் சொல்றாங்க. எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டத்தையும் எடுத்து சொல்ற, ஃப்ரிட்ஜ், டிவி, அது இது லொட்டு லொசுக்கு எல்லாமே இருக்குது, வண்டி, பைக்கு, வீடு எல்லாருமே இன்னொரு பத்தே பத்து வருஷத்துல பாருங்க எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குது. அப்போ எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிட்டா நம்ம வேலைக்கெல்லாம் போவோமா? என்னது போவோம்? ஆனா ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்றேங்க, எது வேணாலும் கிடைக்கும். இந்த சாப்பாடு பூவா இருக்குதுல்ல, விவசாயிகள் மட்டும்தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி விவசாயிகள் தாங்க உண்மையிலுமே ஹை பெய்டு எம்ப்ளாயி அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரல. ரைட்டு. சுவாமிஜி அவர்கள் சொன்னது வந்து ரெண்டாயிரத்தி அதாவது இப்போ வந்து இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல அனைவரும் எல்லா வளமும் பெற்று எல்லா வளமும் பெற்று வளமோடு வாழ்கன்னு வாழ்த்துல எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. எல்லாமே அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிச்சுங்க. எக்கனாமிக்கலா எல்லாருமே டெவலப் ஆயிருவோம், அதனால வந்து எதை ஒரியும் கிடையாது. ஆனா நம்ம எதை நோக்கி ஓடுவோம் அப்படிங்கிறது வந்து இன்னொரு பத்து வருஷத்துக்குள்ள டிசைட் பண்ணணும் நடக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஆனா இதை வழிமொழிகிற மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. யாரு அப்படின்னு வந்து எலன் மாஸ்க் உங்களுக்கு தெரியும். அவரு வந்து தெளிவா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இவரு முதல்ல சொன்னாரா அவரு பின்னாடி சொன்னாரா? எனக்கு என்னமோ அவரு முன்னாடி சொல்லிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். சுவாமிஜி அவர்கள் முன்னாடி சொல்லி இவரு பின்னாடி வந்ததா, இல்ல இவர் சொல்லி முன்னாடி வந்தா, ஏதோ ஒண்ணுங்க. மொத்தத்துல வந்து ரெண்டு பேரும் ஒரே கோட்ல நிக்கிறாங்க. அதாவது எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைச்சிரும், கரன்சி அப்படிங்கிற ஒரு விஷயமே எதிர்காலத்துல இருக்காது அப்படிங்கிற பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா அந்த பணத்தை வச்சுக்கிட்டு தானே நம்ம வந்து இந்த வட்டி கொடுறது, இது பண்றது, அது பண்றது, என்ன மீட்டர் வட்டி, கந்து அதான டே வட்டி அப்படி இப்படின்னு ஏதோ சொல்றாங்க. அது மாதிரி நாம எல்லாமே டிஜிட்டலைஸ் எல்லாமே ஆகிட்டு வரோம். அப்ப இருக்கும் போது நீ எப்படி வந்து இது மாதிரி அப்பயும் ஒண்ணு கண்டுபிடிப்பாங்க, பணத்தை டிஜிட்டலே கொடுத்து அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் போட்டு அதெல்லாம் நடக்குது, இல்லைன்னா சொல்லல, அதெல்லாம் இருக்குது. ஆனா நான் கிராமப்புறங்களில வந்து பக்காவா சென்றடையில எல்லாரும் மொபைல் போன் யூஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் கா காலம்போக்குல இருக்கிற லோக்கல் பினான்ஸ்ல வந்து பணம் கொடுத்து வாரத்துக்கு ஒருக்கா பணம் வாங்கி கொடுத்து வட்டி அப்படி இப்படின்னு இருக்கு. ஆனா இவங்க சொல்ற எலன் மஸ்க் சொன்ன ஒரு கூற்றின்படி இதுதான் நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிரும். இந்த கரன்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு போயிடும். நல்லா யோசிச்சு பாருங்க, கரன்சி ஒண்ணுங்கிறதே இனிமேட்டு டே பத்து ரூபாய் என்ன பத்து ரூபாயா அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த ருபீஸ் அப்படிங்கிற ரூபாய் மதிப்பு வந்து ரூபாய் மதிப்பு எப்படியுமே நம்ம காலகாலமா தான் கொண்டு வரோம். ஆனா இந்த விஷயங்கள் ஆஹ் பணம் அப்படிங்கிற ஒரு கரன்சி விஷயம் மறைஞ்சு டிஜிட்டலைஸ் ஆகப்படுறது, நம்பர் மட்டும்தான் நமக்கு வந்து வேல்யூபிளா இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆஹ் தெரிய வருது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னியப்பா, அதை சீக்கிரம் சொல்லப்பா, எல்லாம் கிடைச்சிருச்சு எல்லாம் கிடைச்சிருச்சுன்னு ஒருத்தர் கூச்சாங்களே அப்படின்னு. ஒருத்தர் மட்டும் கிடையாதுங்க, ஒருத்தர் ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேரு. ஐவர் குழு வந்து congress மேலிடத்துல இருந்து இங்க வந்தாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நீங்க போன வாரத்துல எல்லாம் செய்தி அடிபடிச்சு, ஐவர் குழு வந்து இங்க வந்திருக்கு, அஹ் தமிழகம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தமிழகம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவங்களோட கணக்கு எல்லாமே ஆக்சுவலா வந்து congress வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் தமிழ் தமிழ் மாநிலத்தோட congress தலைவர், கரெக்டா? அந்த செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து சில நாட்களுக்கும் மாதங்களுக்கும் முன்னாடி வந்து ஒரு டேம் யாரை கேட்டு ஓபன் பண்ணி, அதாவது எங்களுக்கெல்லாம் ஒரு நியூஸே சொல்றது இல்லையாப்பா, நாங்கெல்லாம் இந்த பகுதி சேர்ந்தவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டுக்கிட்டு ஆஹ் சம்பந்தப்பட்ட தலைவர்கள்லாம் அப்படியே கடிந்து கொண்டார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம்னு வச்சுங்களேன். அப்ப எல்லாம் வந்து இருந்த போர்ஸுக்கு இவங்க வந்து தவெக தமிழக வெற்றி கழகத்தை கூட தான் போய் சேர போறாரு அப்படின்னு தான் இருந்துச்சு. ஆனா என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஏதோ மேலிடத்துல சொன்னதா சொல்லிருந்துச்சு. ஆனா செய்தி நான் பார்த்த வரைக்கும் எனக்கு ஒரு நியூஸ் வந்து தென்பட்டது. ஆஹ் ராகுல் காந்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இங்க பாருங்கப்பா, நம்மளோட கூட்டணி தர்மத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும், அவங்க என்ன இது பண்றாங்களோ அவங்க என்ன அலர்ட் பண்ணி கொடுக்குறாங்களோ அதை நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்கள ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதா இருந்துச்சு. இப்போ இப்ப நான் இந்த வீடியோ நீங்க பார்க்கும் போது ஒரு நாள் ஆயிருக்கும்னு வச்சுங்களேன். ஒரு நாள்னா இரவு கழிந்து வந்திருக்கும், அடுத்த நாள் டே வந்திருக்கும். இப்போ இருந்த நியூஸ், இப்ப பார்த்த நியூஸ் என்ன சொல்லணும்னா, நாற்பது சீட்டு கேட்டிருக்காங்க. நாற்பது சீட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டு நாற்பது சீட்டு. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன நடந்துச்சு தெரியுமா? இருபத்தஞ்சு சீட்டுங்க, இருபத்தஞ்சு சீட்டு congress கொடுத்திருந்தாங்க. இப்ப நல்லா சேர்த்தி பாருங்க, பதினஞ்சு சீட்டு எக்ஸ்ட்ரா, மொத்தமா நாற்பது சீட்டு கேட்டிருக்கிறாங்க. அப்போ நாற்பது சீட்டு எவ்வளவு ஒரு நம்ம எல்லாமே யோசிச்சுப்பாங்க. ஒரு கட்சியிலிருந்து ஆஹ் ஒரு தலைமை கட்சி மற்ற கூட்டணி கட்சிகளை சேர்க்கும் போது அந்த தலைமை கட்சியோட பேக்கப் வந்து அதிகமாக தான் இருக்கும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதினா கிட்டத்தட்ட இருநூறு தொகுதிகள் அவங்க பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறதா பார்ப்பாங்க. ஆனா இப்ப போற போக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நாற்பது தொகுதி இங்கேயே போச்சுன்னா மறுபடியும் இருநூறுலயே அடி அடி வயதிலேயே இது வைக்கிற மாதிரி கையை வைக்கிற மாதிரி இப்படி நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்களேன், எங்க போய் முடிய போயும்னு தெரியல. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அங்க இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். ஆனா ஒரே ஜாலியா இருக்குங்க இங்க சீட்டு கணக்கு பண்ணா. ஆனா ஒரு காலத்துல எல்லாம் ஆஹ் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் போதும் கலைஞர் ஐயா இருக்கும் போதும் அந்த ஒரு அரசியல் களமே வேறங்க. அரசியல், ஓ இவங்களுக்கு இவ்வளவு சீட்டு, இவங்களுக்கு அந்த சீட்டு வாங்குறதே ஒரு பெரும்பாடா இருக்கும். ஏன்னா அவங்களோட ஆளுமை தமிழகத்துல அவ்வளவு பெரிய ஆஹ் விஷயமா இருந்துச்சு தமிழக மக்களிடையே. ஆஹ் இப்படி okay A D M K D M K A D M K D M K அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அவங்க ரிசர்வ்டு பண்ண அந்த பகுதி அந்த தொகுதி எல்லாமே அப்படியே தான் இருக்கும். இந்த கூட்டணிக்கு வரவங்களுக்கு சொற்பங்களில் சொற்ப எண்களில் தான் அங்க வந்து தொகுதியை கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் மாறி போய் இப்ப எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்களேன்.
ஓகே, ஸோ Congress ஃபைவர் குழுக்கிட்ட வந்து இந்த தகுந்தா ஒரு ஃபிளாஷ் நியூஸ் வருது. நான் போக போக வந்து விரிவான டீட்டெயில்ஸ் வரும், நான் விரிவான டீட்டெயில்ஸ் கொண்டுட்டு வரேன். அதுக்கப்புறம் ஒரு கடைசியா ஒரு நியூஸ் சொல்லிடுறேன். அதாவது சிங்காநல்லூர் தொகுதியை சேர்ந்த எம்எல்ஏ சின்னுசாமி அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சின்னுசாமி அவர்கள் வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்துள்ளார். இதை வந்து இன்னைக்கு நியூஸ்ல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கூடவே வந்து நம்ம செந்தில் பாலாஜி ஐயா அவர் இருக்காரு, செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்காரு. கூடவே கொடையும் பிடிச்சிக்கிட்டு மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்க மாட்டேங்குது, அடாது மழையிலும் விடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழிக்கு தகுந்த மாதிரி உம் நம்மளோட வந்து ஆட்சேர்ப்பு இது நிறுத்தவே நிறுத்தாது, நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை வலுப்படுத்தியே தீருவேன் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட செயல்படுறாரோ என்னவோ தெரியல. ஆஹ் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஒரு எம்எல்ஏ வந்து இங்க அண்ணா அங்கிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து சேர்ந்திருக்காரு. சிங்கநல்லூர்னா இப்ப இருக்கிற எம்எல்ஏ கிடையாது, எக்ஸ் எம்எல்ஏ, ஓகேங்களா. அவர் கூட்டிட்டு வந்து இங்க சேர்த்திருக்கிறத ஒரு செய்தி, ஒரு துணுக்கு செய்தி மாதிரி உங்களுக்கு சொல்றேன். இதோட செய்தி சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். மறக்காம இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த நாம போடுற வீடியோ உங்களோட மொபைலுக்கு நீங்களே மறந்தாலும் உங்களுக்கு ஒரு டொய்ன்னு சொல்லிட்டு நோட்டிபிகேஷனா வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.